அட அட அட, அப்படியே கிருஷ்ணர் மாதிரியே இருக்கடா கண்ணா.
என் கண்ணே பற்று பழுதுடா கண்ணா.
ஏம்மா எப்பா, ராதை வரதுனால தான் இந்த வேஷம் நான் போடுறேன்.
கண்டிப்பா அவங்க வீட்டுல இருந்து ரெடி பண்ணி கூட்டு வருவாங்க, அதுக்குள்ள நீ ரெடி ஆயிடு.
டேய் மகனே, உனக்கு மனசாட்சியே இல்லையாடா? யாருக்குடா என்னடா வேஷம் போடுறது?
அம்மா, கிருஷ்ண ஜெயந்திமா, என் பையனுக்கு கிருஷ்ண வேஷம் போடணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறேன் என் பொண்டாட்டிய.
ஆ, இதெல்லாம் ஒரு ஆசையா? யார் யாருக்கு என்ன நான் வேஷம் போடணும்னு தெரியாது.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், நீ கொஞ்சம் வாயை மூடு.
ஏம்மா அந்த கேள்வி கலாய்க்குதுமா.
அது கிடக்குது விடுறா. முகுந்தா முகுந்தா கிருஷ்ணா முகுந்தா முகுந்தா, வரந்தா வரந்தா பிருந்தாவனம் தா வனம்தா.
வாமா ராதை, கிருஷ்ணர் வெயிட் பண்ணிருக்காரு.
டேய் ராதை வருது.
எனக்கு வெக்கமாகுதுமா.
இந்தம்மா மேக்கப் எப்படி?
ஐயோ சூப்பரா இருக்குதுங்க.
பக்கத்துல நிக்க வைய, போட்டோ எடுக்கலாம்.
பாருப்பா, என் பொண்ணு ராதைய பாரு.
வெக்கமாகுதே.
கிருஷ்ணா பாரு கிருஷ்ணா.
நீ ஒரு பாட்டு பாடுமா, கிருஷ்ணன் அப்படியே மயங்கிடணும்.
உன்னை காணாமல் நானும் நான் இல்லையே, வேறு இல்லாமல் மரம் இல்லையே.
அட அட அட, என்ன அருமையான பாட்டு.
கிருஷ்ணா என்னாச்சு, வாயை பொளந்துட்டு இருக்கிற?
கிருஷ்ணா கிருஷ்ணா.
என் பாட்டு கேட்டு கிருஷ்ணர் சாக்காயிட்டார்.
ஷாக் ஆயிட்டுனா இந்த ஜென்மத்துல எனக்கு பொண்ணே வேணாம்.
கிருஷ்ணா கிருஷ்ணா, ராதை காத்துட்டு இருக்கா.
கிருஷ்ணா.
கிருஷ்ணா கிருஷ்ணா.